ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களை பார்க்கிறாய், எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மனவேதனையோடு இருக்கிறாய் என்பது எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு நிமிஷம் கூட நீ சந்தோஷமாக இல்லை. எல்லா நிமிஷமும் மனவேதனையில் கவலைகளோடு இருக்கிறாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நாளுக்கு நாள் பாரங்களோடும் நாளுக்கு நாள் வேதனைகளோடும் உன்னுடைய வாழ்க்கையை நீ கடந்து கொண்டே இருக்கிறாய். நானும் உன்னுடைய வாழ்க்கையை இன்று மாற்றலாம், நாளை மாற்றலாம், நாளை மறுநாள் மாற்றலாம் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் மன வலிகள், வேதனைகள் எல்லாமும் குறையும். எதுவுமே நிரந்தரமாக இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என்பதை யாராலும் எப்பொழுதும் சொல்ல முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் ஒவ்வொரு அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். காலம் மொத்தமும் உன்னுடைய வாழ்க்கையில் காலம் மொத்தமும் ஒரு அமைதியை கொடுப்பேன். இதுவரைக்கும் அமைதியே இல்லாமல் நடந்து கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் அமைதி என்பது இந்த வாராகியின் மூலமாகவே அனைத்தும் நடக்கும். வாராகியானவள் மிக மிக திருப்தியை கொடுப்பவள். வாராகியானவள் எப்பொழுதும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொடுப்பவள். வாராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை கொடுப்பவள். உன்னுடைய வாழ்க்கையில் எது எது தேவையோ அதாவது நிச்சயமாக சத்தியமாக நடந்தே தீரும். உன்னால் தேவையே இல்லாமல், அதாவது இப்படி தான் நடக்குமோ, அப்படி தான் நடக்குமோ, அந்த விஷயம்தான் நடக்குமோ, இந்த விஷயம்தான் நடக்குமோ என்று எதையும் போட்டு குழப்ப வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிதான், ஒரு நிம்மதி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் மன உளைச்சலாக இருக்கிறது என்பதை வைத்துக்கொள். மறுநாள் தானாக நிம்மதி என்பது உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துவிடும். குறைகள் இருக்காது. நிறையான வாழ்க்கைகள் இருக்கும் பொழுது குறை எப்படி இருக்கும்? குறைகள் இருக்காது. நிறையான ஒரு வாழ்க்கையே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க நான் செய்வேன். துரோகங்கள், பலவிதமான காயங்கள், பலவிதமான வேதனைகள் இப்படியே கடந்து கொண்டே இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் வெளிச்சங்கள் இல்லை என்பதை இனி வரும் காலத்தில் நீ நினைக்காமலேயே இருக்கலாம்.
நம் வாழ்க்கை மாறுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை வேண்டாம் என்பதை தான் சொல்வேன். உன்னுடைய காலம் மொத்தத்திலேயும் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை மொத்தத்திலேயும் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் அவசகுணமாக எதெல்லாம் நடக்கிறதோ அதை எல்லாவற்றையும் தட்டி தட்டி விடுவதற்கு நான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் சொல்வேன். அதாவது என்னுடைய பிள்ளையை நான் சந்தோஷப்படுத்த வேண்டும். என்னுடைய பிள்ளையை நான் ஒவ்வொரு காலத்திலேயும் இன்பத்தை கொடுக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைக்கு இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் என்று யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நிறைய மாற்றத்தை நான் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது என்பதை உனக்கு நான் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்பதை கொடுப்பேன். தேவையே இல்லாமல் ஏதேதோ நினைக்கிறாய் அல்லவா? இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் கைகளில் வந்து சேருமா, அந்த விஷயம் சேருமா என்று ஏதேதோ போட்டு குழப்பிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? அந்த மாதிரியான எந்த ஒரு தவறும் உன் வாழ்க்கையில் இனி நடக்காது. இதற்கு முன்பு நடந்த விஷயத்தை யாராலும் மாற்ற முடியாது, சரியா? அதற்காக இனி வரும் விஷயங்களை மாற்ற முடியும். என்னாலும் முடியும், உன்னாலும் முடியும். இனி வரும் விஷயத்தை நான் சரி செய்வேன். நிறைய துரோகங்கள், நிறைய வலிகள், நிறைய வேதனைகள் இதோடு இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சுபமாக நடக்கும். காலங்கள் நிறைய நிறைய, காலங்கள் நிறைய நிறைய மாற்றத்தை கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. ஏதோ சாதாரணமாக கொஞ்ச நாள் உனக்கு கவலை என்பதற்காக எல்லா நாளும் எப்பொழுதும் கவலையாகவே இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். நீ என்றும் சிரித்து கொண்டே இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் அமைதியாக நலமோடும் அமைதியாக ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையோடும், அதாவது எனக்கு எல்லாம் திருப்தியாக செய்யும் அளவுக்கும் என்னால் கொடுக்க முடியும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். எதையும் போட்டு எப்பொழுதும் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. எதையும் போட்டு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இது இப்படிதான் நடக்கும் அப்படிதான் நடக்கும் என்பதை போட்டு திட்டம் போட்டு கொள்ளாதே. எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் மாறும். அதில் உன்னுடைய கஷ்டமும் சேர்ந்தே மாறும். இதுதான் உண்மை. தெய்வத்தை நம்புபவர்கள் நிச்சயமாகவே நலமோடும் வளமோடும் இருப்பார்கள். தெய்வத்தை நம்புபவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் கொஞ்ச நாள் கஷ்டங்கள் வருவது போல இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளிலேயே அடுத்தடுத்தடுத்தடுத்தடுத்து இன்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வர ஆரம்பித்துவிடும். நீ யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தொந்தரவும் செய்வது அல்ல. உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு, உன்னுடைய வேலை என்னவோ அதை முற்றிலுமாக செய்து கொண்டு அமைதியாக இருக்கிறாய். அந்த அமைதி என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கட்டும் என்பதையே சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சகலமும், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சகலமும் திருப்தியாகவும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலேயும் திருப்தி இல்லாமல் உன் வாழ்க்கை அமையாது. திருப்திகளோடு மட்டுமே தான் அமையும். ஏகப்பட்ட சூழ்நிலைகள் தவறாக இருக்கும் பட்சத்திலேயும் உனக்கான ஒவ்வொன்றும் சரிவர அமைத்து கொடுப்பேன். இதுவரைக்கும் நகை பணம் எதுவுமே சேராமல் இருளில் இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு நகை பணம் சேரும். உன்னுடைய இருட்டான வாழ்க்கை நீங்கும். நீ என்ன நினைத்தாலும் மேலிருந்து அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்ற ஒரு குரல் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். அது உன் காதுக்கு கேட்காது. ஆனால் ஒரு குரல் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்பதையே சொல்லும். அதனால் நீ எப்பொழுதும் நல்ல விஷயத்தை பற்றி யோசித்து நல்ல விஷயத்தை பற்றி செய்வதற்கு முயற்சிகளை எடுங்கள். எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு, எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு. எல்லாம் நல்லதே நடக்கும். இது நான் உனக்கு செய்து தரும் சத்திய வாக்காகும். ஒவ்வொரு நபர்களுக்கும் சத்திய வாக்கு செய்து கொடுக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக அவரவர்களுக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நல்லதே. நம்பிக்கையோடு தெய்வத்தை மட்டும் நீங்கள் நம்பினீர்கள் என்றால் எல்லாமும் உங்களுக்கு திருப்தியாகவே அமையும். நீ என்றும் நீயாக இரு, நான் என்றும் நானாக இருந்து உன்னை சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் வாழ வைப்பேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.